வணக்கம், எம்பவர் திருச்சி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு சம்பந்தப்பட்ட ஒரு தகவல். அதாவது புதிதாக கட்டப்பட்டுள்ள ஒரு வீடு. யாரெல்லாம் இது போல புதிதாக ஒரு வீடு வாங்க விரும்புறீங்களோ கண்டிப்பா இந்த வீடியோ வந்து பாருங்க, உங்களுக்கு இந்த தகவல் வந்து பிடிக்கும். இந்த இடம் வந்து சரியாக எங்க அமைஞ்சிருக்கு, இதோட விலை என்ன அப்படிங்கறத நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்க்க போற இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா புதிதாக கட்டப்படுகின்ற அந்த வீடு. அந்த வீடு வந்து எந்த லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஓலையூர் பகுதியில தான் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரிங் ரோட்ல மாத்தூர் துவாக்குடி போற வழியில வந்தோம் அப்படின்னா பஞ்சப்பூர்ல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைந்துள்ளது தான் ஓலையூர். அதுபோல நம்ம வந்து KK நகர்ல இருந்து வந்தாலும் KK நகர்ல இருந்து கரெக்டா ஒரு 4 கிலோமீட்டர்ல நம்ம வந்து ஓலையூர் ரிங் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகும். இந்த ரிங் ரோட்ல நம்ம வந்து லெஃப்ட் திரும்பணும் அப்படின்னா மாத்தூர் துவாக்குடி போறக்கூடிய அந்த பகுதியில அங்க GMRKன்னு ஒரு மஹால் இருக்கும். அந்த மஹாலுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளினாப்புல ரைட் சைட்ல ஒரு ரோடு கட் ஆகும். அந்த தார் ரோட்ல போனோம் அப்படின்னா சாய்பாபா கோவில், அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி கோவில், இதெல்லாம் தாண்டின கொஞ்சம் தூரத்துல அழகிய செந்தமிழ் நகர்ல தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. புதிதாக கட்டப்படுகின்ற வீடு. வீடு வந்து ஒரு 75% அந்த வேலைகள் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம பார்த்துட்டு இருக்கிற இதே வீடு தான். வேலை வந்து அதிகபட்சமான வேலைகள் வந்து முடிவடைந்து விட்டது. இப்போ வந்து ஃபைனல் ஸ்டேஜ் ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கிறது. இது வந்து போர்ட்டிகோல டைல்ஸ் போட்டிருப்பாங்க. ஃப்ரண்டில் வந்து அந்த சேஃப்டி கேட்டு, அதுக்கப்புறம் அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தோம்னா மெத்தைக்கு செல்லக்கூடிய அந்த படிக்கட்டு வந்து அமைக்கப்பட்டிருக்கும். உள்ளார வந்து அந்த மெயின் டோரு மற்றும் ஜன்னல் ஒர்க்கு, கிச்சன் ஒர்க்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டீரியர் ஒர்க்கு சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வீட்டோட மொத்த அளவு, அதாவது இந்த பிளாட்டோட அளவு வந்து பார்த்தோம்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. வீடு வந்து பார்த்தோம்னா 10 சதுரத்துல இந்த வீடு வந்து அமைந்திருக்கிறது. ஓலையூர் அழகிய செந்தமிழ் நகர்ல அமைந்துள்ள இந்த வீடு வந்து பார்த்தோம்னா தெற்கு திசை பார்த்த வீடு, டபுள் பெட்ரூம் வீடு. இது போல நீங்க வந்து தெற்கு திசை பார்த்த வீடு, டபுள் பெட்ரூம் வீடை வந்து நீங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீட்டை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு வந்து கண்டிப்பா பிடிக்கும். ஏன்னா சுத்தி வீடுகள் உள்ள பகுதி, அருமையான தண்ணி வசதி உள்ள ஒரு ஏரியா. ஓலையூர் அழகிய செந்தமிழ் நகர்ல அமைந்துள்ள இந்த வீடு வந்து தெற்கு திசை பார்த்த வீடு, டபுள் பெட்ரூம் வீடு. யாரெல்லாம் இது போல ஒரு வீட்டை வந்து வாங்க விரும்புறீங்களோ, புதிதாக ஒரு வீடு வந்து வாங்க விரும்புவீங்க இல்லையா, அதாவது ஃபுல்லா கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் கூட நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன ஆல்டரை வந்து எதிர்பார்ப்போம். இது வந்து இப்போ இந்த கடைசி ஃபைனல் ஒர்க் வந்து நடந்துட்டே இருக்கிறதுனால நமக்கு இது போல வந்து ஒரு வீடு வந்து நமக்கு பிடிக்குது, தெற்கு திசை பார்த்த ஒரு வீடு வந்து பிடிக்குது அப்படின்னா நம்ம வந்து வீட்டை வந்து பார்த்துட்டு நம்மளோட ரேட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஏற்றது போல ஒரு சின்ன சின்ன வேலைகளை கூட நம்ம வந்து ஆல்டர் பண்ணி செய்ய சொல்லலாம். இது போல புதிதாக ஒரு வீடு வந்து நீங்க வாங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீட்டை வந்து நேர்ல வந்து பாருங்க. வீட்டை வந்து நம்ம நேர்ல பார்த்துட்டு நமக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து விலையை வந்து பேசி கன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன சின்ன வேலைகளை கூட வந்து நம்ம வந்து ஆல்டர் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். அது உங்களோட பட்ஜெட்ல இருக்கு அப்படின்னா நீங்க வந்து வீட்டை வந்து நேர்ல பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓனர்கிட்ட வந்து பேசி கன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த வீட்டோட விலை, அதாவது இந்த ஏரியாவில் முதல்ல ஒரு எம்டி லேண்ட், ஒரு பிளாட்டோட விலை, அரை கிரவுண்டோட விலை என்ன போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்டி பிளாட் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 20 லட்சம் ரேஞ்சில் இங்கே வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடு, இந்த இடம் ப்ளஸ் வீடு அப்படியே மொத்தமாக வந்து சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இடம் வந்து 1200 சதுரடி, அதில் 10 சதுரத்தில் வீடு. அப்படியே மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 50 லட்சமும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான விலை கிடையாது. நம்ம வந்து வீட்டை வந்து பார்க்குறோம், நமக்கு வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் பேசும்போது நம்ம வந்து இன்னும் விலையை வந்து குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக 30 லட்சம் 35 லட்சம் அந்த ரேஞ்சுக்குலாம் வராது. ஒரு 50 லட்சங்கிறது ஒரு 49 வரலாம் அல்லது 48 லட்சம் வரலாம். ஸோ அந்த ரேஞ்சில் தான் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்க விரும்புறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து விலையை வந்து பேசி கன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த ஓலையூர் பக்கத்தில் அமைந்துள்ள இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்க விரும்புறீங்க அல்லது இந்த வீடு சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.